Hi friends, welcome to pretty family. நம்ம ப்ரிட்டி ஃபேமிலியில் இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Ramadan வந்து நெருங்கி வருது. ஸோ அதனால் நம்ம டீப் க்ளீனிங் பண்ணலாம் அப்படின்றதுனால டீப் க்ளீன் தான் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே Ramadan வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட் Ramadan ஸ்டார்டிங் 15 டேஸ்க்கு முன்னாடியே நான் வந்து டீப் க்ளீனிங் ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப்க்கு ஆள் இல்லை. ஸோ அதனால் நான் ஒண்டியாக செய்யணும் அப்படின்றதுனால இந்த டீப் க்ளீனிங் வேலையெல்லாம் 15 நாளைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா ஒன் பை ஒன்னாக முடிச்சுட்டே வந்துடுவேன். நம்ம வந்து இது கண்டினியூஷனாக 2 டேஸ் எடுத்த வீடியோஸ், 2-3 டேஸாக வந்து கண்டினியூஷனாக எடுத்த வீடியோ இது. அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து டீப் க்ளீனிங் எப்படியெல்லாம் பண்ணுவேன் அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நம்மளுடைய வீட்டை நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுனா நம்ம வீடு வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்டார்டிங் எடுத்த உடனே குக்கிங் வேலையை காலையிலேயே முடிச்சிடுவேன். ஸோ நம்ம வந்து வெளியே வாங்கியே சாப்பிட முடியாது. ஸோ அதனால் ஹோட்டலில் இருக்கிறது ஃபுட்டு வந்து எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்கிறதில்ல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா காலையில் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும்போதே எங்களுடைய லஞ்சும் நான் முடிச்சிடுவேன். எல்லாமே முடித்து ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற வேலைகளை ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா கவர் எல்லாமே எடுத்துருவேன். நான் வந்து ஸ்டிச் பண்ணி போட்ட சோஃபா கவர் தான் இது எல்லாமே. இந்த சோஃபா கவர், ஸ்க்ரீன் இது எல்லாமே நம்ம முதல்ல எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வீடு வந்து ஆல்ரெடி வந்து க்ளீனாக தெரியும். ஸோ இருக்கிற டஸ்ட் எல்லாமே எதில் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன ஃப்ளார் பாட்டில் தான். அந்த ஃப்ளார் பாட் எல்லாமே நம்ம எடுத்துட்டு அந்த ஃப்ளார் பாட்டை நம்ம முதல்ல வந்து ஒரு பாட்டில் வந்து நல்லா வச்சு தனியாக எடுத்து வச்சிடணும். அதில் இருக்கிற டஸ்ட்டு மற்றதுல எல்லாம் பரவாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த ஜன்னல் ஓரம், இந்த ஜன்னல் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துடணும். ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டஸ்ட் எல்லாமே சோஃபாவில் வந்து கலெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை மொத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். ஒரு இடம் விடாமல் நான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ அதனால் இந்த முறை ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்ற மோட்டிவோட ஆரம்பித்தாச்சு. ஸோ நான் யூனிட் அப்புறம் வந்து இந்த சோஃபா இது எல்லாமே வந்து முதல்ல பெரிய பெரிய ஐட்டம்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். நம்ம சின்ன பொருட்களை வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது க்ளீன் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் ஒற்றை அடிக்கிறது, அப்புறம் இந்த ஃபேன் க்ளீன் பண்ணுறது, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் க்ளீன் பண்ணுறது, இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
அதனால் அந்த வேலைகள் எல்லாமே நான் எப்படி க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைப்ஸ் வந்து வச்சு க்ளீன் பண்ணுவேன். இந்த பேபி வைப்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நீட்டாகவும் ஆகும், க்ளீனாகவும் இருக்கும். அதே மாதிரி சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே நம்ம இந்த வைப்ஸை வச்சு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்மளே திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ரூமில் இருக்கிற ஜன்னல் எல்லாமே இந்த மாதிரி வைப்ஸில் தொடச்சி எடுத்துருவேன். இருக்கிற டஸ்ட் எல்லாமே இதில் கலெக்ட் ஆகி வந்துடும். ஸோ நான் வந்து வேக்யூம் கிளீனர் வச்சு டீப் க்ளீன் எங்கெங்கே பண்ண முடியாதோ அந்த இடத்துல வேக்யூம் கிளீனர் பண்ணிடுவேன். பெட்டுக்கு அடியிலலாம் நம்மளால் வந்து டீப் க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அதனால் பெட்டுக்கு அடியில் எல்லாமே வந்து வேக்யூம் க்ளீன் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் இந்த பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு வேலை வந்து செம்ம சூப்பராக முடிஞ்சிடும். நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது அப்படின்னாவே மைல்டாக க்ளீன் பண்ணக்கூடாது. நான் வந்து weekly once, monthly once, yearly ஒன்ஸ்ன்னு clean பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ அந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து சின்ன சின்ன பொருட்களை க்ளீன் பண்ணுற மாதிரி வச்சுப்பேன். அதே மாதிரி மந்த்லி க்ளீனிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெட்டுக்கு அடியில் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் வந்து சோஃபா, இந்த பெட்டு கார்னர்ல எல்லாம் கொஞ்சம் அந்த டஸ்ட்டு சேரும். ஸோ அது அந்த மாதிரி எல்லாம். அப்புறம் இந்த ஸ்க்ரீன் வந்து க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் மந்த்லி ஒன்ஸ் வந்து வச்சுப்பேன். அதே மாதிரி இயர்லி ஒன்ஸ் வந்து லாஃப்ட் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இயர்லி ஒன்ஸ் வந்து லாஃப்ட் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மந்த்லி ஒன்ஸில் வந்து இந்த ஃபேன் எல்லாம் இன்க்ளூட் ஆகும். ஏன் அப்படின்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம் ஃபேன் எல்லாமே. அதை வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு லிக்விட் ஐட்டமில் க்ளீன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக க்ளீன் ஆகிடும். நமக்கு காற்று கூட நல்லா வந்து வரும். ஸோ அந்த மாதிரி இந்த ஏசி எல்லாமே வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து உள்ளே இருக்கிற ஃபில்டர் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டஸ்ட் எல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ இருக்கிற வெயில் காலம் ஆரம்பிச்சிடுச்சு. எங்கள் ஊரில் வந்து நிறைய வெயில் வந்துருச்சு. ஸோ வேலூரில் வந்து நல்ல வெயில், மதிய நேரத்தில் நல்லா சுட்டெரிக்குது வெயில். ஸோ அந்த மாதிரி வந்துருச்சு. இப்போது குளிர்காலம் எல்லாம் போய் இப்போ வெயில் காலம் வந்துருச்சு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து மிளகா, தனியா இது எல்லாமே வந்து காய வச்சு அரைச்சி இந்த ரம்ஜானுக்காக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த 1 மந்த்க்கு வந்து என்னென்ன தேவைப்படுதோ அது எல்லாமே வச்சுக்கிட்டு எது எது தேவையில்லையோ அது எல்லாமே நம்ம வந்து நல்லா ஏற கட்டி மேலே வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீடும் க்ளீனாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து நிறைய வேலைகள் வந்து இருக்காத மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து தொழுற நேரம் வந்து நிறைய இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் தொழ முடியாது, குரான் ஓத முடியாது. ஸோ அதனால் வந்து அந்த நேரத்தில் நம்ம எல்லாமே வந்து இந்த மாதிரி வேலைகள் குட்டி குட்டி வேலைகள் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து Ramadan மாதத்தில் ரொம்பவே நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கலாம் வீட்டை. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த Ramadan மாதத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற வேலைகள் எல்லாமே முன்கூடியே நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் வந்து நம்ம நோன்பு வைக்கிற நேரம் கழித்து ஈவினிங் நேரத்தில் சமைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாள் ஃபுல்லாக நோன்பு வைக்கிறதுனால நம்மளால் எந்த வேலையும் அவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியாது. ஸோ நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி வந்துடும். லிவிங் ரூம், ஹால், பசங்களுடைய டேபிள் இது எல்லாமே நான் டீப் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கிச்சன், லாஸ்ட்டாக வந்து கிச்சன் எடுத்துக்கணும். ஸோ ஒரு ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கும் அலுப்பு தெரியாது, கஷ்டம் இல்லாமல் யாருடைய ஹெல்ப் இல்லாமல் நம்ம ஒண்டியாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நான் வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுவேன். கிச்சன் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் டே வந்து பாத்ரூம் எல்லாமே வந்து ஒன்ஸ் வந்து கழுவி விட்டுட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக டீப் க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து நோன்பு நேரத்தில் நம்ம அல்லாவுடைய இதில் இருக்கணும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம அந்த மாதிரி வேலைகள் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் தொழ முடியாது. ஸோ நம்மளுடைய குரான் ஓத முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Ramadan ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இதே மாதிரி ஓவரால் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறது, எல்லா கார்ட்டன்ஸ் எல்லாமே அதுக்குண்டான இடத்துல அங்கங்கே வைக்கிறது. நம்ம வந்து வேலைகள் நம்ம அதிகம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தான் கஷ்டம். ஸோ அதனால் இருக்கிற வேலைகளை கொஞ்சம் மிச்சப்படுத்த தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நீட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதே மாதிரி ரம்ஜான் வந்து தொடங்கும் போது ஈது வந்து வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஈத் அப்போது ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி லைட்டாக நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா போதும், வீடு வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். நீங்கள்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா Ramadan க்ளீனிங் ஒர்க் எல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஆல்மோஸ்ட் பாதி முடிச்சிட்டேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி Ramadan வேலைகள் எல்லாம் எந்த மாதிரி செய்யணும் அப்படின்ற வீடியோஸ் எல்லாம் நான் முன்னையே கூட அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோவும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் சில வீடியோஸ் பார்த்து தான் மோட்டிவேஷன் ஆவேன். ஸோ நம்மளும் செஞ்சால் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நம்ம வீட்டை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பார்க்குறதுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு 4 வேலைகள் எக்ஸ்ட்ரா செய்யலாம். நான் எப்போவுமே கிச்சனில் தான் இருப்பேன். மோஸ்ட்லி என்னுடைய உலகமே என் கிச்சன் தான். அந்த மாதிரி ஒரு ஒரு வேலையும் நான் இஷ்டமாக செய்வேன், கஷ்டப்பட்டு செய்யவே மாட்டேன். கஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை வந்து நம்மளால் செய்யவே முடியாது. ஸோ அதனால் நம்ம கிச்சன், நம்மளுடைய லைஃபு, நம்மளுடைய பசங்க அப்படின்னு நம்ம நினச்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலை பளுவே நமக்கு தெரியாது. ஸோ எல்லாமே நீட் அண்ட் க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆயில் பாட்டில்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நம்ம ஆயில் நிரப்பி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மொத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டைம் வந்து திரும்பி பார்த்தோம் அப்படின்னா கிச்சனு, அப்புறம் வந்து ஹால், அப்புறம் பசங்களுடைய டேபிள், இது எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பி பார்ப்பேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க் எல்லாமே வந்து நான் ஆஸ் யூஷுவலாக செஞ்சுட்டே இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம க்ளீன் எந்தெந்த இடம் க்ளீன் இல்லையோ அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம வந்து கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ண தேவையில்லை. இதே மாதிரி மந்த்லி, வீக்லி, இயர்லி அப்படின்ற ஒரு பார்ட்டிஷன் நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை பளுவே தெரியாது. அதே மாதிரி டீப் க்ளீனிங் பண்ணும்போது எந்தெந்த பொருட்களை டீக்ளட்டர் பண்ணணுமோ அது எல்லாமே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டை வந்து மெஸ்ஸியாகவே வச்சுக்க மாட்டோம். தேவை இருக்கிற பொருட்களை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத பொருட்களை டீக்ளட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அடிக்கடி. ஸோ அப்போ தான் வந்து வீடு வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்த அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம டம்ப் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடு வந்து மெஸ்ஸி ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து மந்த்லி, இயர்லி, வீக்லின்னு சொல்லிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கணும். அதே மாதிரி டீக்ளட்டர் வந்து பண்ண மறக்கவே கூடாது. நம்ம ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா எந்தெந்த பொருள் தேவைப்படுதோ அதை மட்டும் வச்சுக்கணும். எந்த பொருள் தேவைப்படலையோ அந்த பொருளை வந்து நம்ம டீக்ளட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வீடும் நம்மளுடைய மனசும் ரொம்ப க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய லைஃப்பில் நம்ம சிரிப்பை மட்டும் தான் பார்ப்போம். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எந்த வேலையும் சுலபமாக செய்யலாம். ஆயில் பாட்டில்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில்ஸ் எல்லாம் நிரப்பி வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி Ramadan க்ளீனிங் ஒர்க் எல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.